உலகெங்கு வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடர் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். துலாம் ராசி. இந்த துலாம் ராசி என்றாலே எல்லோருக்கும் நினைவில் வருவது அந்த தராசு சின்னம்தான். ஏனென்றால் நீதிக்கும் நேர்மைக்கும் சொந்தக்காரர்களே இவர்கள்தான். ஒரு விஷயத்தில் முடிவெடுத்து விட்டார்கள் என்றால் தீர்க்கமாக அதை செய்தே முடிப்பார்கள். லட்சியவாதிகள், மிக நல்ல குணமுள்ளவர்கள், மனதில் பட்டதை அதை உடனே வெளிப்படையாக பேசிவிடுவார்கள். அதனாலே இவர்களுக்கு பின்னாடி பிரச்சனைகள் ஏற்படும், பகைவர்கள் ஏற்படுவார்கள். உண்மையை உரக்கச் சொல்வதில் இவர்கள் வல்லவர்கள். இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள் பத்திரிகை துறையில் இருந்தார்கள் என்றால் எந்த ஒரு உண்மையையும் உடைத்து எழுதிவிடுவார்கள். தைரியமான மனப்பாங்கும் உள்ளவர்கள். அதே போல நீதிக்கும் நேர்மைக்கும் தலை வணங்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு லஞ்சம் கொடுத்து எந்த காரியத்தையும் இவர்களிடம் சாதிக்க முடியாது. பொதுவாக எல்லா ராசியிலும் சில கெட்டவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் தொண்ணூறு சதவீதம் துலாம் ராசிக்காரர்கள் உண்மைக்கு பெயர் போனவர்கள். ஏதோ ஒரு பத்து சதவீதம் பேர் வேண்டுமென்றால் கிரக நிலையால் திசை மாறி போகலாம். பிறரின் நலனில் அக்கறை எடுப்பார்கள். ஆனால் என்ன ஒரு விஷயம் என்றால் இவரிடம் சிறிது ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்கு சலிப்பு ஏற்பட்டு விட்டுரும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சின்ன சலுப்புகள் ஏற்படும். சலுப்புகள் ஏற்பட்டாலும் மீண்டும் மீண்டும் முயற்சித்து வெற்றி பெறுவார்கள். வாழ்வில் எவ்வளவுதான் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டாலும், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தன்னிடம் இருப்பதை வைத்து அதில் ஒரு சொகுசாக வாழக்கூடிய நல்ல மனசு உள்ளவர்கள். மற்றவர்கள் பொருளுக்கு ஆசைப்படாதவர்கள். அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் மிக அற்புதமான வருடமாக அமையப் போகிறது. வருடத்தின் முதல் நாளிலிருந்தே நல்ல வருமானம் வரப்போகிறது. இவ்வளவு நாளாக உழைப்புக்கேற்ற வருமானம் சரியாக வராமல் இருந்திருக்கும். அப்படி உள்ளவர்களுக்கு கூட ஒன்றுக்கு இரட்டிப்பாக வரக்கூடிய காலம். முதலீடுக்கு லாபமும் கிடைக்கும், அந்த முதலீடுக்கு கூலியும் கிடைக்கும். இன்றைய காலத்துக்குள் ஆல்ரெடி பிரிந்த உறவினர்களெல்லாம் இந்நேரம் வந்து சேர்ந்திருப்பார்கள். பிரிந்த உறவுகளெல்லாம் ஒன்று சேரும் காலமாக இருக்கிறது. அப்படி சேராதவர்களுக்கு இனி வரும் காலங்களிலும் ஒன்றாக சேர்ந்து எல்லோரும் சந்தோஷமாக மகிழ்வோடு இருக்கக்கூடிய காலம், பொன்னான காலம் வந்து கொண்டிருக்கிறது. நினைத்ததெல்லாம் நிறைவேறும் ஆண்டாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, காதலில் தோல்வி ஏற்பட்டவர்களுக்கு இனி அந்த காதலில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. திருமணத்துக்கு தள்ளி போயிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ கூடி வரக்கூடிய காலமாக இருக்கிறது. உங்களை புரிந்து கொள்ளாதவர்களெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய காலமாக இருக்கிறது. இந்த மனமகிழ்வோடு பல சாதனைகளை செய்ய முற்படுவீர்கள். துலாம் ராசியில் பிறந்த ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், சிறியவர்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் இந்த வீடியோ ஒரு பொக்கிஷமாக அமையும்.
அனைவருக்கும் நல்ல காலம், மாணவ மாணவியர்களுக்கும் மிக உன்னதமான காலம். அதே போல் விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கும் மிக உன்னதமான காலம், ஏற்றுமதி இறக்குமதியில் இருக்கிறவர்களுக்கும் உன்னதமான காலம், அனைத்து தொழிலில் இருப்பவர்களுக்கும் ஒரு சிறப்பான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைகிறது. சிலருக்கு கடன் அடையாமலே இருந்திருக்கும், அந்த கடனும் அடையக்கூடிய காலமாக இருக்கிறது. ஒரு சில வேலைகள் ரொம்ப நாளாக இழுவையாக இருந்ததெல்லாம் இன்னைக்கு டக் டக் என்று நொடி பொழுதில் முடியக்கூடிய காலமாக இருக்கிறது. ஆக நினைத்ததெல்லாம் நிறைவேறும் பொன்னான காலமாக அமைய இருக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நேர்மையை கடைபிடித்து நேர்மையாக வெற்றி பெற காத்திருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் புனிதமாக, இனிதமாக, சுவையாக, மன மகிழ்வோட எல்லாம் நல்லதே நடக்கும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.